சின்ன கலைவாணர் என்றே அனுபவம் கண்டவர் பாராட்டும் விவேக் அவர்களே வருக. டிஎம்எஸ்ஐ உங்கள் தனி பாணியில் வாழ்த்த வருகவே.
பத்மஸ்ரீ எம் கே தியாகராஜ பாகவதர் விருது பெற்ற இந்த மதுரை மண்ணின் சொத்தான டிஎம்எஸ் ஐயா அவர்களின் பாராட்டு விழாவுக்கு இங்கே வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரினும் இனிய ரசிக பெருமக்களே, இது சாதாரண மேடையா? இது சாதாரண மாலையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. வீரமும் விவேகமும் வேணும்னு சொன்ன முத்துராமலிங்கர் தேவர் சிலை அங்க இருக்கு. சாந்தமும் அகிம்சையும் வேணும்னு சொன்ன காந்தியுடைய மியூசியம் இங்கே இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே மேடையில் இயற்றமிழ், நாடகத்தமிழ், இசைத்தமிழ், முத்தமிழிலும் வல்லவரான டாக்டர் கலைஞரையா அவர்கள் இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட மேடை சாதாரணமாக கிடைக்காது. இந்த மேடையில டிஎம்எஸ்ஆரை பத்தி பேசுறதுக்கு அவர் கூட வேலை பார்த்தவங்க, அவர் கூட ரெக்கார்டிங் பண்ணவங்க, அவருக்காக பாட்டு எழுதுனவங்க, இவங்க பேசலாம். எனக்கு என்ன தெரியும்? ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், உங்களை தெரியும். உங்களை நீங்க தான் நானு, நான் தான் நீங்க. ஸோ டிஎம்எஸ் ரசிகரின் ஒருவராக நான் இங்கே பேச வந்திருக்கிறேன். டிஎம்எஸ்க்கு என் வாழ்க்கைக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு. டிஎம்எஸ்னா என்ன தெரியுமா? எல்லாரும் T M Soundararajan, T M Soundararajan, T M Soundararajan, T M Soundararajan சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் முழங்கும் சிங்கம் அதான் டிஎம்எஸ். தமிழ் மக்களின் சொத்து அதான் டிஎம்எஸ். இன்னொன்னு வச்சா என் பேர்லயே சவுந்தரராஜன் எழுதி பாருங்க, முதல்ல சவுண்டுன்னு வரும். சவுண்டை பேர்லயே வச்சவரையா சவுண்டு. சவுண்டுக்கு அடுத்தப்பல டர்ருன்னு வருது. சவுண்ட் டர் ராஜன். டர்ருன்னா என்ன தெரியுமா? மதுரை மக்களுக்கு தான் சரியா புரியும். பயந்து போயிடுறது. இவர் சவுண்டை கேட்டா மற்றவங்க பயப்படுறாங்க, அதான் டர்ரு. இவர் சவுண்டுக்கு இவர் தான்டா ராஜா, அதான் சவுந்தர் ராஜன், டி எம் சவுந்தரராஜன். இது சாதாரண விழாவா? டிஎம்எஸ் யாரு? நம்ம சொத்து. ஒவ்வொரு வீட்லையும் பல வருடங்களாக, எத்தனை வருடங்களாக, யுகம் யுகமாக நம்ம தாத்தா, நம்ம அப்பா, நானு, என் பையன் எல்லாருடைய உணர்வுலையும் ரத்தத்திலையும் ஊறி கலந்த ஒரு குரல் டிஎம்எஸ். நான் ஒன்று சொல்றேன், இயற்கை மனுஷனுக்கு குரலை கொடுத்துச்சு. நல்லா கேளுங்க, இயற்கை மனுஷனுக்கு குரலை கொடுத்தது, ஆனால் அந்த குரலுக்கு ஆண்மை கொடுத்தது டிஎம்எஸ் ஒருத்தர் தான்.
டிஎம்எஸ் ஒருத்தர் தான் முதல் முதலாக பின்னணி பாடகர்களில் ஒரு ஹீரோவுக்கான ஆண்மையை அந்த குரலில் கொண்டு வந்தது டிஎம்எஸ் தான். இப்பேற்பட்ட டிஎம்எஸ் என் வாழ்க்கையிலையும் விளையாடிட்டாரியா. என் வாழ்க்கையில் அவர் விளையாண்டதை சொல்லட்டுமா? ஸ்கூல்ல படிக்கும்போது பாட்டு போட்டி, நான் பார்த்த முதல் மேடை அதுதான். மேடையில் போய் நான் நிற்கிறேன். எல்லா பாட்டு போட்டினா ஏதாவது கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டிலே கோழி குஞ்சு ரெண்டும் இப்போ அன்பில்லாத காட்டிலே இப்படி பாடியிருக்கலாம்ல. நான் முத முதல்ல அந்த மேடையில் நான் பாட எடுத்துக்கிட்ட பாட்டு என்ன தெரியுமா? முத்தை தரு பத்தி திருநகை. இது எனக்கு தேவையா இந்த ரிஸ்க்கு? சரின்னு ஓகேனாச்சு, போயாச்சு, நின்னாச்சு. மைக்கை என் உயரத்துக்கு இறக்கி வச்சாங்க. மூணாப்போ நாலாப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தா வரிசையாக உட்காந்துருக்காங்க, பசங்கள்லாம் உட்காந்துருக்கானுங்க. டவுசர்லாம் நம்மெல்லாம் சின்ன வயசுல டவுசரில் பின்னாடி போஸ்ட் பாக்ஸ் இருக்கும், உங்களுக்கே தெரியும். திரும்பிலாம் நிற்க முடியாது. அருணா கயிறு எடுத்து மேலே விட்டுருப்போம், அதனால தான் அந்த டவுசரே நிற்கிது. ஆக அப்படி ஒன்று பார்த்தேன், எல்லாரையும் பார்த்தேன், பாட ஆரம்பித்தேன். டிங்குன்னு மணி அடித்தாங்க, ஜட்ஜெலாம் ரெடி ஆயிடுச்சு மார்க் போடுறதுக்கு. பாட ஆரம்பித்தேன். முத்தை தெருபத்து திருநகை அத்துக்கு அத்துக்கு திக்கு திக்கு அத்துக்கு திரு ஃபுல்லாக நாக்கு சிக்கி பாட முடியாமல் போய் என்ன ஆச்சு தெரியுமா? ஒரு சின்ன பையன் பயந்தா என்ன நடக்கும்? ஐயா காவேரி வருதோ ஒகேனக்கல் வருதோ தெரியல, எனக்கு வந்துருச்சியா. அப்படி ஆனதான் அந்த டிஎம்எஸ். முத்தை தரு பத்தி திருநகை சாதாரண பாட்டா? அருணகிரிநாதர் நாக்குல யார் எழுதுனா? அந்த முருகனே வந்து வேல்ல எழுதி ஆரம்பிச்ச பாட்டு முத்தை தரு பத்தி திருநகை. அந்த பாட்டை எப்படி பாடினார் டிஎம்எஸ் சார்? ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம டிஎம்எஸ் சார் முருகனுக்கு பிஆர்ஓ, லார்டு முருகனுக்கு. இந்த உங்க ஊர்ல ரெண்டு முருகன் வச்சிருக்கீங்க. அந்த அங்க திருப்பரங்குன்றத்துல ஒரு முருகன் இருக்காரு, இங்க பழமுதிர் சோலை இங்க ஒன்று இருக்காரு. ரெண்டு முருகன் உங்க ஏரியாவில் இருக்கு. நிறைய பேர் முருகனை கூப்பிட்டாங்க. அங்க பெங்களூர் ரமணி அம்மான்னு பெங்களூர்ல ஒரு அம்மா இருக்கு. கொண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே கொண்டதெல்லாம் பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், அது ஓகே. அதுக்கப்புறம் குருவாய் வருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் வெளியாய் வருவாய் குகனே. அப்பேற்பட்ட தமிழுக்கும் ஆன்மீகத்துக்கும் சமயத்துக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் இறை உணர்வுக்கும் தமிழ் இலக்கியத்துக்கும் பெரும் பங்காற்றிய திருமுருக கிருபானந்த வாரியார் ஒருத்தர் இருந்தார். அவர் எதுவும் சட்டையே பண்ண மாட்டார், அவரும் சட்டை போட மாட்டார். ஆக அவர் அவர் முருகனுக்கு பத்தி நிறைய பேர். ஆனால் முருகனுக்கு சஃபாரி போட்டு பிஆர் நம்ம டிஎம்எஸ் வந்தாரியா. முருகனுக்கு ஒரு பிஆர் வானா அது டிஎம்எஸ் ஒருத்தர் தான். இவர் கூப்பிடுவாரு, முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கீரை சத்திச்சரவண முத்துக்குரு வித்துக்குருபறை என ஓதும் அப்படின்றதோட நிக்க மாட்டார். அடி வயிற்றுல இருந்து சொல்ல முருகா கிளம்பி ஓடி வந்துருவான் திருப்பரங்குன்றத்துல இருந்து. டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், என்னப்பா திடீர்னு கூப்பிட்ட?
ஒண்ணும் இல்ல, முருகா என்று அழைக்கவா கூப்பிட்டுக்க, முத்துக்குமரா என்று அழைக்கவா சரி, கந்தா என்று அழைக்கவா ஓகேப்பா, கதிர்வேலா என்று அழைக்கவா, எப்படியாவது கூப்பிடுப்பா. ஸ்கூல்ல அட்மிஷன் பண்ணும்போது ஒரு பேர் தான் ஐயா கொடுக்கணும். நான் இவ்வளவு அழகா கூப்பிடுறியா என்னையன்னு முருகனே மெய் மறந்தது தான். அதுதான் டிஎம்எஸ். ஒரு விஷயம் தெரியுமா? இதுல நம்ம மதுரையில் நடந்த ஒரு கதை. பாண்டிய மன்னனுடைய அவையில ஒருத்தர் இருந்தாரு, பாடிக்கிட்டு இருந்தாரு, சிவன் கோயில்ல பாடிக்கிட்டு இருந்தார். அப்ப திடீர்னு இந்துஸ்தானி, அந்த தானி, இந்த தானி, குச்சிப்புடி, அது இது, முல்தானி, கர்நாடிக்கு, கைனட்டிக்கு எதோ படிச்சுட்டு வந்து அங்கிருந்து ஒருத்தர் வராரு, ஹேமநாத பாகவதர்னு. இது சிவபுராணத்துல இருக்கு. அவர் வந்து மதுரையில இறங்கி என்னுடன் பாட்டு பாட வருபவன் எவன்னு சொல்றாரு. அப்ப சொல்றாங்க, இவர் இந்த ஆள் இருக்காரு உள்ளூர்ல பாடுறவர், அவர் வந்து இசை தமிழ்னு சொல்லிட்டு பாடிட்டு வெளியே வெளியே போயிட்டார். நம்மளால முடியாது, எனக்கு இந்த சோதனை எனக்கு எனக்கு இல்லடா உனக்குன்ட்டு கையை காட்டி விட்டு போயிட்டாரு. யாரு? சிவன் கிட்ட. அப்ப சிவன் இறங்கி வர்றான். சிவன் வந்து ஒரு விறகு வெட்டியா இருந்து ஒரு பாட்டு பாடி அந்த பாட்டை கேட்டு பயந்து அந்த ஹேமநாத பாகவதர்கள் வடநாட்டுக்கு திரும்பி ஓடி போறாருன்றது புராணம். சரி, ஓகே, படமா எடுத்தாங்க. ஏ பி நாகராஜன் இயக்குனாரு, திருவிளையாடல், மகதன் மியூசிக்கு. நடிக்க சிவனா நடிக்கிறது யாரு? ஹேமநாத பாகவதரா நடிக்கிறது யாரு? டி எஸ் பாலையா, கிண்டி கிழங்கு எடுத்துருவாரு. சிவனா நடிக்கிறது யாரு? நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன். கிண்டி கிழங்கெடுத்து நொங்கெடுத்து நொந்து நூடுல்ஸ் ஆகி என்ன வேணாலும் பண்ணுவார் அவர் நடிப்புல. ஆனால் பாட்டும் நல்லா வந்துருச்சு. அந்த பாட்டை யாரா பாடுறது? ஏன்னா பாடுறது சிவன், இவன் பாடினால் அவன் ஓடணும். அப்ப எப்பேற்பட்ட குரல் இருந்தால் அது உண்மையிலே சிவன் பாடிய பாடு. சிவன்னா கடவுள், நாதத்துக்கு தலைவன் நடராஜன், அவன் பாடணும். அவன் பாடினா இவன் ஓடணும். அப்படிங்கும் போது வந்து நின்னாரியா நம்ம டிஎம்எஸ். பாட்டும் நானே அப்படி பாடினார். அதுதான் டிஎம்எஸ். இது இன்னொரு ஒரு விஷயம் எனக்கு எம்எஸ்வி சாரே எனக்கு சொல்லியிருக்கார். ஒரு பாட்டு இவர் கம்போஸ் பண்ணியிருக்கார். அந்த பாட்டை கொண்டு போய், அது சிவாஜி கணேசன் சார் நடிக்கிற பாட்டு, அந்த பாட்டை கொண்டு போய் சிவாஜி கணேசன் சார்கிட்ட போய் போட்டு காட்டுறாங்க. பாட்டை சிவாஜி கேட்கிறார். நாளைக்கு ஷூட்டிங், செட்டெல்லாம் ரெடி. பாட்டை ஒரு தடவை கேட்டுட்டு படக்குன்னு எந்திரிச்சு கார்ல ஏறி உட்காந்து வீட்டுக்கு போயிட்டாரு. எம்எஸ்வி சார் குழப்பம், டியூன் பிடிக்கலையோ, வரிகள் பிடிக்கலையோ, எதனால சிவாஜி சார் டக்குன்னு எந்திரிச்சு வீட்டுக்கு போயிட்டாரு? பின்னாடியே போய் விஷயத்தை கேட்டா சிவாஜி சார் சொன்ன விஷயம், ஏன்பா அவர் பாடி நான் நடிக்கணும், அந்த ஆள் பாடி அதை பாட்டிலே நடிச்சு வச்சிருக்காரியா, இதுக்கு மேல நான் என்னத்தை நடிக்கிறது? நான் எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு, நான் அவரை தாண்டி ஏதாவது பண்ணணும். ஏன்னா அவர் பாட மட்டும் இல்லை, பாட்டில் பாவங்களை கொடுத்து நடிச்சிருக்காரு அந்த பாட்டில். அதை தாண்டி நான் ஏதாவது பண்ண முடிஞ்சா இந்த பாட்டை பண்றேன்னு வெயிட் பண்ணார். அந்த பாட்டு என்ன தெரியுமா? யார் அந்த நிலவு ஏன் இந்த உறவுன்னு பாடினார் பாரு. கையில் அப்படியே சிகரெட்டை தம் அடிச்சு அப்படியே நடந்தான் ஐயா சிவாஜி கணேசன் சார் நடந்தார். எதுக்கு சொல்றேன்னா, ஒரு மாபெரும் நடிப்பின் சிகரமாக நாம் போற்றுகின்ற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களே பயமுறுத்திய ஒரு குரல் என்றால் அது மதுரை மண்ணை சார்ந்த டிஎம்எஸ் தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. நான் சொல்றேன், ஒன்னு சொல்றேங்க, நமக்கெல்லாம் ஓகேங்க. பார்வை தெரியாதவன், பார்வை திறன் இழந்த ஒரு சகோதரனுக்கு யார் தெரியுமா எம்ஜிஆர், யார் தெரியுமா சிவாஜி, யார் தெரியுமா எஸ்எஸ்ஆர், யார் தெரியுமா ஜெமினி கணேசன், யார் தெரியுமா ஜெய்சங்கர், யார் தெரியுமா ரவிச்சந்திரன்? டிஎம்எஸ் தான்யா. டிஎம்எஸ் ஒருத்தர் தான்யா. கண்ணை மூடிக்கிட்டு கேட்டா இது எம்ஜிஆர், இது சிவாஜி, இது எஸ்எஸ்ஆர். ஞாயிறு என்பது பெண்ணாக எஸ்எஸ்ஆர் பாடுற மாதிரியே இருக்கும். திங்கள் என்பது கண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக. அடாடாடாடாடா, முடியல என்னால. இவரால் நான் எவ்வளவு டீ குடிச்சிருக்கேன் தெரியுமா? ஜெலிசுல் சாப்பிட்டிருக்கேன் தெரியுமா? இவர் பாட்டு வந்துருச்சுன்னா டீ கடையில் நின்றுறது. அந்த பாட்டை சும்மாலாம் போட்டு பாட்டு போட மாட்டாங்க இங்கே மதுரையில். முந்தி தட்டு இருந்துச்சு. ஆக ஏதாவது டீ கீ வாங்கி குடிச்சாதான் அவன் பாட்டை போடுவான். அதுக்காக இவர் நேகப்பட்ட டீயை குடிக்க வச்சு என் வயிற்ற ஒரு வழி பண்ணவர் டிஎம்எஸ். எதுக்கு சொல்றேன்னா, இப்போ நான் வந்து ஒரு மேட்டர் சொல்ல போறேங்க. இந்த டிஎம்எஸ்ஸின் குரல் இருக்கிறதே, இந்த டிஎம்எஸ்ஸின் குரல் தமிழ்நாட்டு மக்கள், நான் வந்து இங்கே போயிருக்கேன். நான் வந்து என்ன முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மனதில் உறுதி வேண்டும் படத்துல திரையுலக ஆசான் இயக்குனர் சிகரம் எனக்கு எல்லாம் என் வாழ்க்கையில ஒளியேற்றி வைத்த ஒரே இயக்குனர் பாலச்சந்தர் சார் வந்து மனதில் உறுதி வேண்டும் படத்துல அறிமுகப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் புது புது அர்த்தங்கள் படத்துக்கு முத முதல்ல பார்த்தா Vetrivel movies Madurai, Madurai America, Madurai T V S ஸ்கூல்ல படிச்சுட்டு, மதுரை அமெரிக்கன் காலேஜில் படிச்சுட்டு, மதுரையில போய் அரசரில் போய் நம்ம முனிச்சாலை கிட்டத்துல போய் டிஎம்எஸ் கச்சேரியை நைட்டு அஞ்சு மணி வரைக்கும் கேட்கிறேன் ஐயா நான். அப்படி கேட்கும் போது கடைசியில் பார்த்தா வெற்றிவேல் மூவிஸ்க்காக புது புது அர்த்தங்களுக்கு வெள்ளி விழா முத முதல்ல பிளைட்ல ஏற்றி கூட்டு வந்தார் பாலச்சந்தர் சார். அதுக்கப்புறம் நான் இறங்கவே இல்லை. எத்தனையோ இடங்களுக்கு ஷூட்டிங் போயிருக்கிறேன். துபாய் போயிருக்கேன், அபுதாபி போயிருக்கேன், சிலோன் போயிருக்கிறேன், ஜெர்மனி போயிருக்கேன், பிரான்ஸ் போயிருக்கிறேன், இன்னும் உலகத்தின் பல பகுதிகளுக்கு நியூசிலாந்து போயிருக்கேன், ஆஸ்திரேலியா போயிருக்கேன். எல்லா ஊருக்கும் போன உடனே பார்த்து நான் பிஎம்டபிள்யூ காரை கொண்டாடுவான், ஜாகுவார் காரை கொண்டாடுவான், லேண்ட் ரோவரை கொண்டு வருவான், லேண்ட் குரூசரை கொண்டு வருவான், எல்லா காரையும் கொண்டாந்து உட்காருவான் அங்க உள்ள தமிழன். ஆனா காருக்குள்ள ஏறி உட்கார்ந்த உடனே ஏசியை போட்ட உடனே அந்த தமிழன் பண்ற முத வேலை என்ன தெரியுமா? பாட்டை போடுவான். அது டிஎம்எஸ் பாட்டியா? டிஎம்எஸ் பாட்டு உலகம் ஃபுல்லா இன்னும் டிஎம்எஸ் எல்லாருடைய ஜீவநாடிகளையும் கலந்திருக்காரு. டிஎம்எஸ்க்கு வெறும் பணக்காரங்க மட்டும்தான் ஃபேன்ஸா? வண்டி இழுக்கிறவன், பரோட்டா போடுற மாஸ்டர் ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா, போனா இருநூறு ரூபா, போகாட்டி அதுவும் போச்சு. இப்போ வண்டி இழுக்கிறவன், பாரம் தூக்குறவன், கொத்தனாரு, சித்தாளு, வேலை பார்க்கிறவன், துணி துவைக்கிறவன், இவங்கெல்லாம் தான் டிஎம்எஸ்க்கு மாபெரும் ரசிகர். ஒவ்வொரு நாளும் நைட்டு பக்கத்துல வந்து உட்கார்ந்து கதை சொல்ற குரல் யா டிஎம்எஸ் உடைய குரல்.
எதுக்கு சொல்றேன்னா, அவருடைய குரல் நமக்கு என்னென்ன பண்ணிருக்கு தெரியுமா? டிஎம்எஸ் குரல் எம்ஜிஆருக்கு எழுச்சி தந்தது, சிவாஜிக்கு நெகிழ்ச்சி தந்தது, ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் ஜெமினி கணேசனுக்கு புகழ்ச்சி தந்தது, நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தந்தது. டிஎம்எஸ் குரல் சிரித்தது எப்ப தெரியுமா? என்னை தெரியுமா நான் சிரித்து பழகி கழுத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா, சா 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 சா. அதெல்லாம் எம்எஸ்வி சார். அடுத்து டிஎம்எஸ் உடைய குரல் நம்மளை அழ வைத்தது. கண்ணின் மணியாக மணியின் நிழலாக கலந்து பிறந்தோமடா. மீசை இப்படி வச்சிருப்பான் மதுரையில, இப்படி வச்சிருப்பான். எனக்கும் தான் இருந்துச்சு, இப்போ ஒரு படத்துக்காக எடுத்துட்டேன். ஆனா படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அழுவான் குழந்தை மாதிரி. நம் மண்ணும் கடல்வானும் மறந்து முடிந்தாலும் பிரிக்க முடியாதடா உறவை பிரிக்க. அதுதான். அதுக்கப்புறம் டிஎம்எஸ் குரல் சீரியது. தைரியமாக சொல் நீ மனிதன் தானா சீரியது. டிஎம்எஸ் குரல் சினந்தது. கண்ணா நீயும் நானுமா கண்ணா நீயும். சிவாஜியை நேரா வந்து நிக்கிற மாதிரி இருந்துச்சு. டிஎம்எஸ் குரல் நமக்கு உபதேசம் பண்ணுச்சு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. பரீட்சையில் அரியர்ஸ் வரும்போதெல்லாம் இதைத்தான் படிக்கும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு பேப்பர் மொத்தம். டிஎம்எஸ் குரல் வந்து காதல் தோவிலில் துவண்டது. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. பாதி பேருக்கு அப்படித்தான் வருது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக ஆகிவிட்டது. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் இதைத்தான் பாடுறான். டிஎம்எஸ் குரல் நமக்கு சவால் விட்டுச்சு. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க. அது சவால். சிவசின் குரல் தத்துவம் பேசியது. இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? பின்னாடி எம்எஸ்வி ஓஹோ ஓ ஓ நைட்டு பாத்ரூம் போக முடியாதுங்க, பயமா இருக்குங்க இந்த பாட்டை கேட்டா. டிஎம்எஸ் குரல் விரக்தியில் வெடித்தது, விரக்தியில் வெடித்தது. மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம். நாலாவது ரெண்டுக்கு அப்புறம் எல்லாம் இதைத்தான் பாடுறாங்க மதுரையில்.
அப்படிப்பட்ட விரக்தியில் தோன்றியது. டிஎம்எஸ் குரல் வேதனையில் வேதனையில் துடித்தது. அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா, இடி போல பிள்ளை வந்தால் மடிதாங்குமா. டிஎம்எஸ் குரல் காதலில் கனிந்தது. முத்துக்களோ கண்கள் தித்திப்பு. அதுல அதுல வந்து டிஎம்எஸ் ஒன்று பண்ணியிருப்பாரு. நமக்கு பாட்டு தெரியாது, சங்கீதம் சுமாரா தெரிஞ்சவங்க என்னை மன்னிச்சுக்கோங்க, நல்லா தெரி நல்லா தெரிஞ்சவங்க எந்திரிச்சு போயிருங்க, ஏன்னா கோவிச்சுக்குவீங்க என் மேல. அதுல ஒரு இடத்துல டிஎம்எஸ் பண்ணுவார், முத்துக்களோ கண்கள். அடுத்தாப்புல பாருங்க, தித்திப்பதோ. அதை தாண்டி என்னால் போகவே முடியாது. தித்திப்பதோ கன்னம் சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் என்னை. அதுதான் காதல்ல கணிந்தது. டிஎம்எஸ் ஈவ் டீசிங் வேற பண்ணியிருக்காருங்க. ஒரு பொண்ணை விடல, பாட்டில் தான். காதல் மலர் கூட்டம் ஒன்றே வீதி வழி போகும் என்று யாரோ சொன்னார், யாரோ சொன்னார். அதுல வேற ஜப்பான் ரிட்டன் ஜெயந்தி உன் மேனி வண்ணம் செவந்தி. அதுக்கு மேல சொல்ல வேண்டாம், நிஜ பேரா கூட இருக்க போகுது. டிஎம்எஸ் குரல் சோசியலிசம் பேசியது. ஐயா வாலி ஐயா அங்க இருக்காங்க. எப்பேற்பட்ட வரிகள் தெரியுமா? கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஐயா இந்த இடத்துல சிஎம் ஐயாட்ட, முதலமைச்சர் அவர்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லணும். இந்த பாட்டை கெடுத்து போட்டாங்க ஐயா. லேட்டஸ்டா ரீமிக்ஸ் பண்ணி கெடுத்திருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியாது. பாடி காட்டணுமா? இந்த பாட்டை வேற மாதிரி அடிச்சிருக்காங்க. கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல் எரியக்கூடாது, இருந்தாலும் கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து பார்த்தா எல்லாம் தெரியுது. அங்கிருந்து பார்த்தா இங்கே தெரியுது, இங்கிருந்து பார்த்தா அங்கே தெரியுது. சொல்ல வேண்டியதாச்சு. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். எப்படி அடிச்சாங்க? ஆ முதல் அக்கு தானடா, யாருக்காக கொடுத்தான்? அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஒருத்தருக்காக கொடுத்தான், கொட்டாங்கச்சி எடுத்துக்கிட்டு வரவா, ஊருக்காக கொடுத்தான், கூட்டாஞ்சோறு ஆக்கி தொண்டலாம். இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? கொடுத்ததெல்லாம் என்ன ஒரு வார்த்தைகள், என்ன ஒரு வரிகள், அதுக்கு டிஎம்எஸ் அவர்களின் குரல் என்ன ஒரு அழகு, புரட்சி தலைவர் அப்படி சொல்ற அந்த சோசியலிச கருத்துக்கள் இங்க வரும்போது நைசா சவுண்டு சேருது. ஆ முதல் அக்கு தானடா, ஆ அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஆ ஆ டபுள் போடுறாங்க. சினிமாவுக்கு தமிழ் பேர் வைக்கணும்னு சொன்ன நீங்க சினிமாவில் உன்னதமான பழைய கிரேட் டியூன்ஸ், கிளாசிக் டியூன்ஸ் எல்லாம் உருவி அடிக்காதீங்கன்னு ஒரு ஆர்டர் போடுங்க ஐயா, ஒரு ஆர்டர் போடுங்க.
டிஎம்எஸ்ஸின் குரல் விரகதாபத்தை விளக்கியது. முதலிரவு காட்சிக்கு, அது ஒரு முதலிரவு, நான் ஒன்றும் தப்பாக சொல்லிட மாட்டேன். முதலிரவு காட்சிக்கு டிஎம்எஸ் அவர்களின் குரல் எப்படி இருக்கு பாருங்க. அதுல ஒரு டீசன், மெல்ல மெல்ல அருகில் கொலைவார், மென்மையாக கையை தொட்டு அள்ளி அள்ளி அணைக்கத்தாவுதே, நீயும் அச்சத்தோடு விலகி ஓடுவாய். பழைய ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு ஐயாவுக்கு. டிஎம்எஸ்ஸின் குரல் விசாரணை செய்தது. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. டிஎம்எஸ்ஸின் குரல் நாட்டாம பண்ணுச்சு, விசாரணை பண்ணுச்சு. டிஎம்எஸ்ஸின் குரல் காதலியை வர்ணித்தது. பே பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா. ஓ. இப்ப எப்படி வர்ணிக்கிறோம் தெரியுமா? காதல் பிசாசை காதல் பிசாசை ஏனோ சௌக்கியம் பருவாயில்லை, தனிமைகள் பரவாயில்லை, தவிப்புகள் பரவாயில்லை, பயம் என்னை குத்தி தின்றால் பருவாயில்லை. கேட்டவனுக்கும் புரியல, பாடினவனுக்கும் புரியல. டிஎம்எஸ்ஸின் குரல் காதலியை சந்தேகித்தது. அவனா சொன்னான் இருக்காது, அப்படி எதுவும் நடக்காது, நடக்கவும் கூடாது, நம்ப முடியவில்லை, இல்லை இல்லை. டிஎம்எஸ்ஸின் குரல் உழைப்பாளிகளுக்காக உருகியது. சித்திரச் சோலைகளே நம்மை இங்கு திருத்த இப்பாரினிலே, உங்கள் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் மேனியிலே என்று பாடியது. டிஎம்எஸ்ஸின் குரல் வாழ்ந்து கெட்டவனுக்காக வாடியது. நல்லா கொடுத்து வாழ்ந்தவன் கெட்டு போறானா அங்க நிக்கிதியா டிஎம்எஸ் குரல். கடல் அளவு கிடைத்தாலும் கலங்க மாட்டேன், கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன், நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன் என்று கேட்டது. டிஎம்எஸ்ஸின் குரல் தைரியம் கொடுத்தது. டொல்த்தியாயி பயந்து போய் டவுன் ஆகி ஃபியூஸ் ஆகி டர்ராகி இருக்கும்போது டிஎம்எஸ் குரல் தான் தைரியம் கொடுத்துச்சு. என்னதாக நடக்கும் நடக்கட்டுமே என்று தைரியம் கொடுத்தது. டிஎம்எஸ்ஸின் குரல் காதலி கிட்ட அனுமதி கேட்டுச்சு. காதலி கிட்ட அனுமதி கேட்டுச்சு. என்ன கேட்டுச்சு? கல்யாண நாள் பார்த்து கொள்ளலாமா நாம் கையோடு அனுமதி கேட்டுச்சு. இப்ப அப்படி இல்லை. கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா, தாலியத்தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா, இல்ல புள்ள குட்டி பெத்துக்கிட்டு.